இவரு நாம ரோட்ல சண்டை போட்டோமே அந்த ஆள் தான் இந்த ஆளு. ஐயோ, இவரா வானவராயன் மாமா? இவருன்னு தெரியாம இவர்கிட்டயே இவரை பத்தி நம்ம பில்டப்பா பேசி வச்சுட்டோமே, போச்சு செத்தோம்.
இந்த பொண்ணா? இந்த பொண்ணு தானே நமக்கு ரோட்ல நம்ம வண்டி ஓட்ட சொல்லி கொடுக்கும்போது சண்டை போட்ட பொண்ணு, அந்த பொண்ணு தானே இந்த பொண்ணு. போச்சுடா, அங்க சண்டை போட்டது பத்தாம இப்ப வீட்டுக்கே வந்து சண்டை போட வந்துருச்சா? நல்லா மாட்டினோம் போ.
இவர் கூட தானே பூமிகா சண்டை போட்டா? இவர் தான் பூமிகாவோட மாமாவா? இவங்க தெரிஞ்சே பண்ணாங்களா இல்லை தெரியாம சண்டை போடுறாங்களா? ஒன்றும் புரியலையே. சரி, பொறுத்திருந்து தான் பார்ப்போம்.
பூமிகா, இவன் தான் உங்க மாமா வானவராயன். ஞாபகம் இருக்கா அவனை? சின்ன வயசுல ஒன்னா சுத்துவீங்க, ஒன்னா விளையாடுவீங்க, ஞாபகம் இருக்கா? ஆமாத்த, ஞாபகம் இருக்கு. ஹாய் மாமா.
மா, இது
இது யாருன்னு தெரியலையா? உன் அத்தை பொண்ணு பூமிகாடா. இது பூர்ணி, அது உங்க அத்தை, அது உங்க சித்தி. இவங்களெல்லாம் ஞாபகம் இல்லையா?
ஆ வாங்க அத்தை, வாங்க சித்தி, வாங்க எல்லாரும் வாங்க.
பூமிகா இப்படி?
சத்தியமா தெரிலங்க.
சரி, அங்க பாரு.
ஆஹா, தவளை தன்வாயால் கெடுன்றது சரியால போச்சு. இவர் தானே தெரியாம இவர்கிட்டயே இவரை பத்தி பில்டப்பா பேசியிருக்கேனே. என் வாயில பூமிகா, உனக்கு வாயில தாண்டி கண்டம். சரி சரி வாங்க, நேரமாச்சு, போய் சாப்பிடுவோம். நீங்க வருவீங்கன்னு சுட சுட அப்படியே வந்து தடபுடலாம் விருந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் இங்கிருந்து கிளம்பணும். நல்லா சுட சுட ஆவி பறக்க பறக்க இருக்கு. கண்டிப்பா சாப்பிட்றீங்க. இப்பவே சாப்பிட்டா நல்லா இருக்கும். அப்புறம் ஆறி போனதுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லாவே இருக்காது. அதனால வாங்க வாங்க, அப்படியே ஆளுக்கு ஒரு கை பிடிங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவோம். எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு உட்காந்து சாப்பிட்றோம், சரிங்களா? ஆமா, எங்கடி குழந்தை தம்பியெல்லாம் காணோம், எங்க அவங்களாம்? வெளியே அண்ணன் நின்றுட்டு இருந்துச்சு, அதான் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்படியா, ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறாங்களே, பேசட்டும் பேசட்டும். பூர்ணி, போய் சித்தப்பாவையும் மாமாவையும் கூப்பிட்டு வாமா. என்ன எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். அவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். ரொம்ப நாள் ஆச்சு இப்படிலாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு. போய் கூப்பிட்டு வா பூர்ணி. ஆ சரித்த, நான் போயிட்டு வரேன். சரி சரி வாங்க, எல்லாரும் போய் சாப்பிடுவோம், நேரம் ஆயிட்டே இருக்கு. இங்கேதான் இருக்கா மாமா? யாரும் பார்க்கல.
மாமா வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், திரும்பாத மாமா, திரும்பாத. உன் மூஞ்சியை பார்த்து பேசுறதுக்கு எனக்கு தைரியமே இல்லை மாமா. தயவு செஞ்சு அந்த பக்கமே திரும்பிடு. ரொம்ப யோசிக்காத, அந்த பக்கம் திரும்பு, அப்பதான் திரும்புவேன்.
சரிதான்.
திரும்பிடுச்சா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாமா, I am very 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 sorry. சத்தியமா சொல்கிறேன், நீ தான் வானவராயன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் மட்டும் என்ன பண்ணேன், உன்னை பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, அதனால எனக்கு உன்னை அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் உனக்கும் என்ன அடையாளம் தெரியல பத்தியா? மாமா ரொம்ப ஓவரா பேசிட்டேனோ? வேணாம் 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 வேணாம், பேசாத பேசாத மாமா, பேசாத. நீ பேசுறத கேட்கறதுக்கு கூட எனக்கு தகுதியே கிடையாது மாமா, தகுதியே கிடையாது மாமா.
வானவராயா, இன்னைக்கு நீ நல்லா மாட்டினடி.
மாமா அது வந்து மாமா, நான் எதுக்காக கோவப்பட்டேன்னா, நம்ம ஊருக்கு மொத வாட்டி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அதுவும் புதுசாக வந்திருக்காங்க. வந்த மொத நாளே இப்படி ஆனா என்ன மாமா நினைப்பாங்க நம்ம ஊரை பற்றி? அதனால தான் கொஞ்சம் கோவப்பட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. நம்மளை நம்பி தானே அவங்க வீட்டிலேருந்து மதுரையிலேருந்து இவ்வளோ தூரத்துக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்த முத நாளே இப்படி ரொம்ப பெரிய காயம் பட்டுருச்சுன்னா அப்புறம் அவங்க வீட்டில் என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றி? தப்பாக தானே நினைப்பாங்க. அதனால தான் கொஞ்சம் கோவப்பட்டுட்டேன்னு நினைக்கிறேன். சின்ன காயமாக இருந்தப்போ சரியாக போச்சு, இதுவே பெரிய காயமாக உயிருக்கே ஆபத்து வந்துருந்துச்சுன்னா என்ன ஆகுறது?
இது அந்த வண்டி இடிச்சது உயிர் போற அளவுக்கு காயமாக போகுது. சரிதான்.
மாமா ஏதாச்சும் சொன்னியா? நீ தான் எங்கள் மாமா வானவராயன்னு தெரியாம ரொம்ப ஓவராக பேசிட்டேன். அதுக்கு பழி எதுவும் வாங்கிட மாட்டியே? ஏன்னா எங்கள் மாமா வானவராயன் இருக்காரு அப்படின்ற தைரியத்தில் தான் பேசிட்டே வந்தேன். கடைசியில் நீயே வானவராயனா இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. அதனால் இப்போ நான் சொல்ல வந்தது என்னன்னா, I am so sorry, மன்னிச்சிரு. இது என்னடா புதுவிதமான சத்தமா இருக்கு? இது அழுக சத்தமா இல்லை சிரிப்பு சத்தமா? மாமா சிரிக்கிறியா?
சத்தியமா சொல்றேன் பூமிகா, கண்ட்ரோல் பண்ண முடியல, பேசாம இருந்துரு.
உன்ன
அங்கே என்ன மேடம் தேடுறீங்க?
போன வாட்டி நான் வரும்போது இங்க ஒரு அம்மிக்கல் இருந்துச்சே, அது எங்க காணோம்?
ஆமா, நீ வந்தே ஒரு 6-7 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் அந்த அம்மிக்கல் எங்க இருக்கும்?
தப்பிச்சிட்ட இருடி, இன்னொரு நாள் மாட்டு வேலை, அப்ப கவனிச்சுக்கிறேன்.
என்னமோ இங்க என்ன கவனிக்க ஆளே இல்லாத மாதிரி பேசுற. நீ வேற என்னத்த ஸ்பெஷலா கவனிக்க போற?
அதான் நீயே சொல்லிட்டே ஸ்பெஷல்னு, பார் என்ன ஸ்பெஷல்னு.
பூமி பூமி, உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு? உன் கோவத்தை பார்த்தே பல வருஷம் ஆச்சு.
வந்த முத நாளே ரொம்ப கோவப்படுறேனும். சரி, இன்னும் ஒரு வாரத்துக்கு இங்கே தானே இருக்க போறேன், எல்லா கோவத்தையும் கொட்டிட்டு போறேன்.
இத்தனை நாளா என்கிட்ட கோவப்படுறதுக்கு ஆள் இல்லையேன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப இனி இந்த ஒரு வாரத்துக்கு ஜாலியா இருக்கும்னு சொல்லு.
கண்டிப்பா கண்டிப்பா, இத்தனை வருஷமா காட்டாத கோவத்தை சேர்த்து வச்சு காட்டுறேன்.
ஐயோ ஆத்தா, உன் கோவத்தெல்லாம் எவன் தாங்குறது? என்ன தாங்க முடியாதுப்பா. நீ ஒரு மாசத்துக்கு இருக்கிற கோவத்தை காட்டினாலே நான் அவ்வளவுதான். இதுல இத்தனை வருஷத்துக்கு காட்ட வேண்டிய கோவத்தை சேர்த்து காட்டேன்னா நான் அவ்வளவுதான் போலையே.
ஏ அப்படிலாம் இல்லைப்பா, நான்லாம் மொதல் இருந்த பூமிக்கா மாதிரி கிடையாது. எப்போ மதுரைக்கு போனேனோ அப்போலேருந்து என் கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்.
அதானே பார்த்தேன். இல்லைன்னா இந்த ஊர் இவ்வளோ நேரம் அமைதியாவா இருக்கும்?
ஏ ரொம்ப ஓட்டாத மாமா, நான் தான் ஒத்துக்கிட்டேன்ல, அப்புறம் என்ன?
சும்மாதான் பூமிகா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன்கிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆச்சுல, அதனாலதான். சரி சாப்பிட்டியா?
நல்லாவே சாப்பிட்டேன். அத்தை சூப்பராக செஞ்சு வச்சுருந்தாங்க, எல்லாத்தையும் ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டேன். ஆமாம், நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் நீ என்னை மிஸ் பண்ணியா?
சொன்னா நம்பவா போறேன். ரொம்பவே மிஸ் பண்ணேன் பூமிகா. எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுட்டு பேசிக்கிட்டு ஜாலியா இருந்துச்சு. நீ போனதுக்கு அப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணேன்.
நானும் உன்னை மிஸ் பண்ணேன் தான். ஆனால் வருஷங்கள் போக போக பழகிருச்சு, என்ன பண்ணுறது? ஏய் எங்கே பார்த்தியா, எங்கே பார்த்தியா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர், மேட்சிங் மேட்சிங். நாளைக்கு திருவிழாவில் எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும் என்ன?
சாக்லேட்டா? நீ என்ன சின்ன பிள்ளையா? அதனால பாப்போம் பாப்போம்.
சரி சரி, எல்லாரும் கிளம்ப போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நானும் கிளம்புறேன். பாய்.
பார்த்து போயிட்டு வா, நாளைக்கு திருவிழால சந்திக்கலாம்.
பாய்.
நீ வேணும்னா இந்த 7 வருஷத்துல என்னை மறந்துருக்கலாம் பூமிகா. ஆனா நான் ஒரு நாள் கூட உன்னை நினைக்காம இருந்ததில்லை. உன்னை நினைக்கலன்னா அன்னைக்கு நாள் எனக்கு தூக்கமே வராது. தூங்குனா கூட கனவுல நீ தான் வர. முழிச்சிருந்தாலும் என் கண்ணு முன்னாடி நீ தான் வந்து நிக்கிற. என்னத்த சொல்றது, உன் நினப்பிலே இத்தனை வருஷம் இருந்துட்டேன் பூமிகா. உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன் பூமிகா.
நீ இல்லாம இந்த 7 வருஷத்துல என் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இனிமேலும் கஷ்டப்பட விட மாட்டேன். பூமி, நீ இந்த வானத்தை ரொம்ப காக்க வச்சுட்ட. இதுக்கப்புறமும் வெயிட் பண்ண மாட்டேன்டி. இந்த 3 நாள் திருவிழா முடிகிறதுக்குள்ள என் மனசுல இருக்கிறத உன்கிட்ட சொல்லிடுவேன், கண்டிப்பா சொல்லிடுவேன். உனக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீயும் சொல்லாமலே இருந்துட்ட பத்தியா? பரவாயில்ல, நீ சொல்லலைன்னா என்ன, நானே சொல்லிடுறேன். நான் கொஞ்சம் கீழே இறங்கி போடுறதுல குறைஞ்சு போயிட மாட்டேன். ஆனா ஒரு நிமிஷத்துல எனக்கே ஒன்று அடையாளம் தெரியல பத்தியா? எனக்கும் ஒன்று அடையாளம் தெரில, உனக்கும் என்ன அடையாளம் தெரில. பரவாயில்ல, அதான் இங்க வந்து மீட் பண்ணிக்கிட்டோமே, அது வரைக்கும் சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு உன்னை பார்த்துருக்கேன் பூமிகா, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இன்னைக்கு நான் நிம்மதியா தூங்குவேன். I love you Bhoomika, I love you so much. என் செல்லம், என் செல்ல பாப்பா நீ, தெரியுமா? ஐயோ ஐயோ, கொஞ்ச நேரத்துல வந்து பேசிட்டு போயிட்டு என்னை இப்படி புலம்ப வச்சுட்டாளே. இருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் சொல்றேன், I love you Bhoomika.
Bhoomika, நான் எவ்வளோ லக்கி தெரியுமா? உனக்கு அந்த வானவராயன் உன் மாமா தெரியுமா தெரியாதான்னா எனக்கு தெரியாது. ஆனால் எனக்காக முன்ன பின்ன தெரியாதவங்க கூடலாம் போய் சண்டை போட்ட பாத்தியா? அதான், அதனால தான் சொல்கிறேன் நான் ரொம்ப லக்கின்னு. எனக்கு ஒரு சின்ன அடிதான் பட்டுச்சு, அதுக்கே உனக்கு எவ்வளோ கோபம் வருது. சத்தியமாக சொல்கிறேன், நானே போய் தேடி தேடி லவ் பண்ணியிருந்தா கூட உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடச்சிருக்காது. எங்கள் அம்மா அப்பா பார்த்த பொண்ணு கரெக்டாக தான் இருக்கும். I am very lucky. Bhoomika, உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சீக்கிரமே தெரிஞ்சுக்கிட்டு உனக்கு பிடிச்சதை மட்டுமே செய்வேன். உனக்கு பிடிச்சதை மட்டும் செஞ்சு உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிடுவேன். I am very lucky. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரே வார்த்தை, I am very lucky. உன்னை சுற்றி எப்போவுமே ஆள் இருந்துகிட்டே இருக்காங்க. உன் தங்கச்சிங்க, இல்லாட்டி உன் சித்தி, இல்லாட்டி உன் அத்தை பாட்டின்னு. அதனால என்னால் இதை உன்கிட்ட சொல்லவே முடியல Bhoomika. I love you, I love you so much Bhoomika.
இல்ல இல்ல இல்ல, அப்படி இல்ல.
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது. அங்கு பட்டுச் சேலைகளும் நகை நட்டு பாத்திரமும் உன்னை கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே தங்க வெண்ணிலாவே ஆசை தீரவே முதல் நாள் இரவு மீனம்மா, அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் உந்தன் ஞாபகமே.